நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது 2017இல் பேப்பர் 1ல் பாஸ் பண்ணவங்களோட லிஸ்ட்டு. நண்பர்கள் வந்து பேப்பர் 1ல் 2017இல் பாஸ் பண்ணவங்க எவ்வளோ பேர் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு உண்டான வீடியோ தான். பேப்பர் 1ல் பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உண்டான டீட்டெயில் இது. 2017இல் பேப்பர் 1ல் வந்து பிசியில் வந்து 6890 பேரும், பிசிஎம்மில் 227 பேரும், எம்பிசியில் 5491 பேரும், ஓசியில் வந்து 65 பேரும், எஸ்சியில் 3104, எஸ்சிஏல 419, எஸ்டியில் 0ன்னு கொடுத்துருக்காங்க, not mentioned 1ன்னு கொடுத்துருக்காங்க. டோட்டல் 15,197 பேர் 2017இல் பாஸ் பண்ணவங்களோட டீட்டெயில் இது பேப்பர் 1ல். சரிங்களா? அடுத்தது இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டு வரப்போகுது. அடுத்தடுத்த விவரங்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மற்ற டெட்டு, டிஆர்பி, மற்ற எந்த TNPSC மற்ற போட்டித் தேர்வுகள் குறித்த விவரங்கள் மேலும் தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். பள்ளிக்கல்வித்துறையில் நிறைய விவரங்கள் வந்து கேட்டுட்ருக்கேன். மாணவர்கள் வந்து எவ்வளோ சேர்ந்துருக்குறாங்க, உண்மையான நிலவரம் என்ன, எவ்வளோ ஆசிரியர் காலி பணியிடம் இருக்குது, ஒவ்வொரு நலத்துறை பள்ளிகள்லேயும் ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளி, பழங்குடியினர் நலத்துறை பள்ளி, கடைசியாக சேகரிக்கப்பட்ட விவரங்கள் என்ன, உண்மைதான் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, உண்மையிலே காலி பணியிடம் உண்மையாக எவ்வளோ இருக்குது, நிரப்பப்படாத பணியிடம், மேல்நிலை பள்ளியில், உயர்நிலை பள்ளியில், தொடக்க கல்வித்துறையில் எப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவரங்கள் கேட்டிருக்கேன். அடுத்தடுத்த விவரங்கள் தகவல் வந்த உடனே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான விவரங்கள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.